மகாபெரியவாச்சரணம். எவ்வளவு ஆடம்பரமாக நம்முடைய வாழ்க்கை இருக்கணுமோ அந்த அளவுக்கு தான் இருக்கணும். அதையும் மீறி நாம் ஆடம்பரமாக வாழ்ந்து நம்முடைய குழந்தைங்களுக்கும் அந்த ஆடம்பரத்தை கற்றுக் கொடுத்துட்டு ஒரு காலத்தில் அவர்கள் அதில் தடுமாறும் பொழுது அதற்கு முக்கியமான ஒரு காரணமாக நம்ம தான் நிற்கிறோம். அப்போ அந்த குழந்தைங்களோட வாழ்க்கை முறையே மாறிடுது. அவங்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ தவறுகள் நடைபெறுது இல்லையா? இதையெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம எவ்வளவு பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் அந்த செலவு செய்வது அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா இதற்கென்று ஒரு வரைமுறை உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியாவில் பார்த்தா இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி, டாட்டா அவரெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இன்னும் அப்படித்தான் இருக்காங்க. ரத்தன் டாட்டா அப்படிலாம் பார்த்தீங்கன்னா அவரெல்லாம் இன்னும் அழகாக எளிமையாக தான் வாழ்க்கை இருக்குது. இப்போ எதற்கு நம்ம சொல்லணும் அப்படின்னா, சரி இங்கெல்லாம் இப்படி இருக்காங்க வெளிநாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு கேள்வி வரும் இல்லையா? எல்லா இடத்துலையும் அப்படி தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டோம் அப்படின்னா அதை நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்படித்தான் நம்ம கால்பந்து அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா பார்த்தா மேற்கு ஆப்பிரிக்கா. அந்த மேற்கு ஆப்பிரிக்காவில் வந்து அந்த கால்பந்து வீரர் அப்படின்னா சாடியோ மேன் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை சாடியோ மேனே எப்படி வேணாலும் சொல்லுவாங்க. அவர் பார்த்தீங்க அப்படின்னா கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிற கூடியவங்க. அப்படி இருக்கிறவர் வந்து எப்போவுமே என்ன வச்சுருப்பார் அப்படின்னா ஒரு மொபைல் இருக்குங்க. எல்லாருக்கிட்டுமே இருக்கக்கூடிய மொபைல் அவர்கிட்ட இருக்கும். ஆனால் அந்த டிஸ்பிளே எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா உடஞ்சிருக்குமா. எங்கே போனாலும் இந்த மொபைல் டிஸ்பிளே உடஞ்சதோட தான் இருக்கும். இவ்வளோ சம்பாதிக்கிறாரே, ஏன் இவர் மாற்றாமல் இருக்காரு அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும். ஆனால் யாரும் கேட்டது கிடையாது. ஆனால் இதை பார்த்த ஒரு பத்திரிகையாளர் கேட்குறாரு, ஏன் சார் நீங்கள் இவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, இன்னும் இந்த டிஸ்பிளே உடஞ்சிருக்கு அதையே வச்சுட்டு இருக்கீங்க, மாற்றாமல் இருக்கீங்களேன்னு கேட்குறாரு. அப்போ கேட்குறப்ப அவர் என்ன சொன்னாராம், ஆடம்பரமாக இருக்க முடியும், ஆனால் சின்ன வயசில் நான் எவ்வளவு வறுமையோடு இருந்தேன் அப்படிங்கிறது எனக்கு தாங்க தெரியும். எங்கள் அப்பா சின்ன வயசில் இறந்துட்டாரு. அப்போ எனக்கு வந்து இந்த ஃபுட்பால் விளையாடுறது அப்படிங்கிறது அவர் வந்து அலோவ் பண்ணவே கிடையாது, அதற்கு அனுமதி கொடுக்கவும் கிடையாது. அதுக்கப்புறமா அவருக்கு பிறகு நான் என்னுடைய இந்த திறமை இருக்கிறது கண்டுபிடிச்சி இந்த ஆர்வத்தை வளர்த்துக்கிட்டு இப்படி வந்திருக்கேன். அப்போ என்னால் நல்லா படிக்க முடியல. ஏன் அப்படின்னா இந்த அளவுக்கு இந்த விளையாட்டில் ஆர்வம் இருந்தது. ஆனால் காலணிகள் அந்த அதாவது நம்ம வந்து செப்பல்ஸ்லாம் இல்லாமல் நம்மளால் விளையாட முடியும், அந்த ஷூ இல்லாமையே விளையாட முடியும். அப்போ அதன் மூலமாக இன்னைக்கு கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறேன். இதை வச்சு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, எந்த நாட்டு மக்களாக இருந்தாலும் சரி, என்னுடைய நாட்டு மக்கள் முக்கியமாக படிப்பில் சிறந்த பள்ளிகளை வந்து நான் கொடுத்துருக்கேங்க அந்த பிள்ளைங்கள்லாம் படிக்கிறதுக்காக. அப்போ அவங்களுக்கு அந்த பள்ளிகளை கொடுக்கணும் அப்படின்னா இதையெல்லாம் நான் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் இல்லையா? நான் ஆடம்பரமாக வாழ்ந்து என்ன ஆக போகுது, எனக்கு ஒருத்தனுக்கு தானே அந்த சுகம் கிடைக்கும். இப்போ நான் அதை குறைச்சிக்கிட்டதுனால என்னால் எத்தனை பேர் அந்த பிள்ளைங்க ஸ்கூலில் படிக்கிறாங்க. அப்போ ஏழை குழந்தைங்களுக்கு புதுசு புதுசாக ஷூஸை வாங்கி தர முடியுது, ட்ரெஸ்ஸஸ் வாங்கி கொடுக்க முடியுது.
சாப்பிட்றதுக்கு என்னால் ஹெல்ப் பண்ண முடியுது. அப்போ நான் மட்டும் வசதியாக வாழாமல் அந்த சம்பாதிச்சதை வச்சு என்னோட மக்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணிவிட்டு அவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்கிறேன். இதுதான் ஒரு உண்மையான கோடீஸ்வரனாக இருக்கிறதுக்கு வந்து அர்த்தங்க. நான் மட்டும் சம்பாதிச்சு நான் மட்டும் ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ந்தேன் அது வந்து உண்மையான வாழ்க்கை கிடையாது அப்படிங்க நான் தெரிஞ்சுக்கிட்டதை வந்து இப்போ நான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த ஃபோனு டிஸ்பிளே உடஞ்சிருக்கனால ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் இதன் மூலமாக என்ன சொல்ல வர்றேன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அப்போ உங்களை மாதிரி எத்தனை பேர் பார்த்துருப்பாங்க இல்லையா? அப்போ அவங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா, ஏன் இப்படி வச்சிருக்காரு அப்படின்னு. கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் இதை கேட்டுட்டு கண்டிப்பாக என்னை போலவே அவங்களும் அவங்களுடைய ஆடம்பர செலவை குறைச்சிட்டு ஒரு நாட்டு மக்களுக்கு, தன்னுடைய நாட்டு மக்களுக்கு எவ்வளோ உதவ முடியுமோ அவ்வளோ முதலாம். முடியலையா தன்னோட ஊரில் இருக்க பிள்ளைங்களுக்கு அதுவும் கிடையாதா, தன்னுடைய தெருவில் இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு உதவ முடியும். கல்வியால் கொடுத்து உதவ முடியும். காசு தான் கொடுக்க முடியும்னு தெரியாதுங்க. நீங்கள் படித்த கல்வியை அவங்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்களுடைய வாழ்க்கையை உயர்த்த முடியும். இதுதான் நாம் கற்றுக்கிட்டு சம்பாதிச்சதுக்கு அர்த்தமும் கூட. இப்படி இருந்தாதான் நாம் சம்பாதிச்சது அப்படிங்கிறது வந்து உண்மையான அந்த பொருளாக இருக்கும். ஏன் அப்படின்னா காசு பணம் அப்படிங்கிறது நமக்கு நாமே வாழ்ந்தோம் அப்படின்னா அதுக்கு பயனே கிடையாது. அடுத்தவங்களுக்கு செலவு பண்ணாதான் அதை நம்ம சம்பாதிச்சதுக்கே உண்மையான பொருளாக இருக்கும் அப்படின்னு சொன்னாராம் மகாபெரியவாச்சர்.